இப்போ ஏடிஎம்கேன்றது இடிஎம்கேவா மாறிடுச்சு இன்னைக்கு.
மாறிட்டார் அதிமுக. என்னைக்கு அவர் சட்ட அடிப்படை சட்ட விதிகளை மாத்தினதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டு அன்னைக்கே மாத்தினார். பொதுக்குழுவில் கூட்டி பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் உருவாக்கி அம்மா அவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஐம்பது ஆண்டுகள் இருந்த பதவியை மாத்திட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னா பதவிகளை உருவாக்கிட்டு பிறகு தானே தலைமை பரப்புக்கு வரணும்னு மீண்டும் பொதுச் செயலாளர் ஆகிட்டு, அது பொதுச் செயலாளர்னா புரட்சி தலைவர் எந்த தொண்டரும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடலான்னு இருக்கிற அடிப்படை சட்ட விதியை மாற்றிவிட்டு அதை மாற்றுகின்ற விதமாக அதில் பல கண்டிஷனை போட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் ஆதரிக்கணும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், ஐந்து ஆண்டுகள் ஒருவர் போட்டியிடணும்னா பொதுச் செயலாளர் பதவிக்கு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகம் இருந்திருக்கணும்லாம் பல கண்டிஷனை போட்டு யாரையும் போட்டி விட மாதிரி செய்து போட்டி விட முடியாத மாதிரி செய்து அவரே அந்த பதவியில் உட்கார்ந்துக்கணுங்கிற மாதிரி இருக்காரு. இப்ப அவர் ஒண்டிதான் இருக்க போறாரு. அந்த அம்மாவுடைய கட்சி, தலைவர் கட்சி அதிமுக தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை வீழ்த்தி விட்டு அந்த தொண்டர்கள் அங்கே தூக்கி கொண்டிருப்பவர்கள் விழித்துக் கொள்வார்கள். அப்பொழுது அந்த இயக்கம் மீண்டும் புத்துயிர் பெறும். அம்மாவுடைய கட்சி அதிமுக மீண்டும் புத்துயிர் பெறும் என்பதுதான் நடக்கப் போகிறது.
இப்போ இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா திட்டவட்டமா தவெக வந்து ஒரு அறிவிப்பு விட்டு வெளியிட்டு இருக்கு.
என்ன
ஆஹ் அதிமுகவுடன் எப்போதும் கூட்டணி கிடையாது, ஏன்னா பிஜேபியோட அதிமுக வந்து கூட்டணி இருக்கிறதுனால அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி இன்னைக்கும் வந்து ஒரு அறிவிப்பு இன்னைக்கு வந்திருக்கு
யாரு அறிவிச்சா? நான் பார்க்கல. யாரு அறிவிச்சிருக்கா? இல்ல, அறிவிப்புனா யாரு கொடுத்திருக்கா?
தவெக சார்பில்
தவெக சார்பில் யாரு கொடுத்திருக்கா?
கட்சியின் அந்த பொது இதுல வந்து இன்னைக்கு இதுல வந்திருக்கு இணையதளத்துல. ஆனா வந்து இவர் தொடர்ந்து பாத்தீங்கன்னா தாவேக்காவோட கூட்டணி வைக்கணும்ன்றது.
இல்ல இல்ல நீங்க ஏதோ ஒரு சகரத்தை சொல்லி இல்ல இல்ல இப்ப ஒரு கட்சி சார்பா வந்தா தலைமை கழகத்திலிருந்து வந்திருக்கோம், இல்ல தலைவர் பொதுச் செயலாளரோ இல்ல தலைவர்கிட்ட இருந்து வரும்.
ஆமா,
இது யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
சார், நீங்க வலுவான கூட்டணி அனுப்புறேன்னு சொல்லிருக்கீங்க. இப்ப அதிமுக திமுக அதோட விஜய் இப்ப கூட்டணி வலுவா இருக்கு. நீங்க எந்த கூட்டணியில இருக்கீங்களா இல்ல தனித்து நீங்க போட்டுட்டு போறீங்களா?
இல்ல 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 நான் வந்து சொல்றத நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏற்கனவே நான்கு கூட்டணிகள் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். திமுக தலைமையில ஒண்ணு, என்டிஏ கூட்டணி ஒண்ணு, விஜய் தலைமையில ஒரு கூட்டணி, நாம் தமிழர் அவர் எப்படி தனியா தான் போட்டிடுவார், இந்த முறை அவர் தனியா போட்டிடுவார் நினைச்சிட்டார். இன்னும் கொஞ்சம் பொறுங்க. இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் இப்ப பல கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் மாறி நீங்களெல்லாம் எண்ணாத அளவுக்கு உங்களால் யூகிக்க முடியாத கூட்டணிகளும் உருவாக கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்குங்கிற.
அதிமுக ஒரு ஒன்றாக இணைய வாய்ப்பு இருக்கு.
பழனிசாமி தலைமை பொறுப்பு இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி திமுக இதிமுகவோட இணையறதுக்கு வாய்ப்பு இல்லை. தேர்தல் முடிந்த பிறகு அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில வருவதற்கு பழனிசாமி வீழ்த்தி விட்டு இணைவதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு.
இப்போ செங்கோட்டையன்
சார், கூவத்தூர்ல சார் கூவத்தூர்ல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்க வேண்டிய காரணம் என்ன சார்? எவ்வளவு நிர்வாகிகளா இருந்தாங்க.
ஏ பலமுறை இது பலமுறை எல்லாருக்கும் பதில் தெரியுமா? இல்ல இல்ல இது பலமுறை பதில் சொன்ன விஷயம் தானே. இது உங்களுக்கு சரியா தெரியலன்னா திரும்ப சொல்றேன். அன்றைக்கு அம்மா அவர்கள் எப்போது அரசாங்கம் இருக்கும் பொழுது அவர்கள் கூட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்தாலும் ஒரு மூன்று நான்கு பேர் அம்மாவுக்கு உறுதுணையாக அமைச்சர்கள் இருப்பார்கள். அதுல அந்த முறை இருந்தது திரு ஓபிஎஸ், எடப்பாடி, முனுசாமி, இந்த மாதிரி நான்கு மந்திரிகள் அந்த வரிசையில் இருக்கவங்கள திரு பன்னீர்செல்வத்துக்கு அடுத்த இடத்துல அவர் இருந்ததுனால ஆக்குங்க. இது எல்லாருக்கும் தெரியுமா? இது என்ன இவருக்கு தெரியாம இருக்கு?
இப்ப திரு செங்கோட்டையன் வந்து ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா அதிமுக எல்லாரையும் ஒண்ணு நிக்கணும்னு சொல்லி ஆரம்ப கட்டத்துல முயற்சி பண்ணாரு. இப்ப அந்த முயற்சி வந்து சற்று தோல்வி ஏற்படுது. இது என்ன காரணமா இருக்கும்?
தெரியல. அதை நேற்று நீங்க திரு அண்ணன் செங்கோட்டையன் தான் கேட்கணும்.
சார், வரப்போற தேர்தலில் வந்து வேட்பாளரை இவரு சொல்லி கோதண்டபாணி சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு
ஆமா, அறிவிச்சிருங்க. ஏற்கனவே அவர் அம்மா அவர்களால் வேட்பாளர் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றவர். ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற போது அரசியல் எல்லாம் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் குரங்கு மாதிரி மாறி மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதனால் வருகிற பலாபலன்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அம்மாவின் லட்சியங்களை கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அவர் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது போன்ற ஒரு இந்த காலகட்டத்தில் எல்லாம் வியாபாரமாகிவிட்ட அரசியல் உலகத்தில் ஒரு நல்ல தொண்டரா நல்ல தலைவரா உருவாகி இருக்கின்ற அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக அடையாளம் காட்டப்பட்ட கோதண்டபாணி அவர்கள் தான் மீண்டும் இங்கே போட்டியிடுவார். இந்த முறை எங்கள் கூட்டணியில் அவர் உறுதியாக வெற்றி பெறுவார். துரோகத்தை வீழ்த்துவது அவர் செய்வார்னு சொல்றார்.